om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கு நல்லது செய்வேன். இப்பொழுது கஷ்டத்தோடு இருக்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறியே தீரும் என நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது நான் வாக்கு கொடுக்கிறேன். என் மேல் வைத்திருக்கும் இந்த வேலுக்கும் சரி, அல்லது நான் வீற்றிருக்கும் இந்த மயிலுக்கும் சரி, இரண்டையும் சேர்த்தே நான் உனக்கு ஆணையிட்டு சாட்சியாக கூறுகிறேன். இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்வில் நீ சற்றும் எதிர்பாராத அற்புதமெல்லாம் நிகழ்ந்து போய் உன் வாழ்க்கையை இன்பமயமானதாக இனிமையானதாக நாளை முதல் மாறிவிடும் என் செல்வமே. அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்கிறது. எப்போதும் இனிய சொற்களை பேச வேண்டும். எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்போடும் அரவணைப்போடும் பாசத்தோடும் ஆறுதலான வார்த்தைகளை பேச வேண்டும். யாருக்கும் எக்காரணம் கொண்டும் கெடுதல் செய்யக்கூடாது. உனது இனிய சொற்கள் தான் இன்பமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. உன் மனம் சுத்தமாக இருந்தாலே போதும். தேவையில்லாத அழுக்குகளை எல்லாம் வெளியே தூக்கி போடு. நல்லதும் கெட்டதும் கலந்திருக்கும் இந்த உலகத்தில் நல்லதை விட கெட்ட விஷயங்கள் தான் அதிகமாக கண்ணில் படும். ஆனாலும் நீ அத்தனையையும் கடந்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒப்பனைக்காக செய்யப்படும் முகத்தில் பூசப்படும் பவுடரானது குறுகிய காலம் மட்டும்தானே இருக்கும். ஆனால் உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய சுத்தமான வார்த்தைகள் என்பது, நீ பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது மற்றவர்களின் எண்ணங்களில் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களும் நன்மைகளும் கூட மற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உன்னை பற்றி ஞாபகப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல செயல்களை செய்யப்பார். உனக்கு எல்லா வகையிலும் துணையாய் நான் இருப்பேன். வாழ வேண்டும் என நினைக்கிற உனக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை அறிவாயா? எல்லாமே நீ நினைத்ததற்கும் அதிகமாகவே உனக்கு செய்து தரப்போகிறேன். உன்னுடைய எல்லா ஆசா பாசங்களையும் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷத்தை மிக அதிகமாக நான் கொண்டு வர முடிவெடுத்து விட்டேன். யார் என்ன சொன்னாலும் எல்லா விமர்சனங்களையும் தூக்கி எறிய தயாராக இரு. உனது வெற்றியினால் ஒருபோதும் உனக்கு ஆணவம் வந்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? எந்த மனிதன் தான் சம்பாதித்து விட்டோம், தான் வெற்றி பெற்று விட்டோம், தான் நினைத்ததையெல்லாம் பெற்றுவிட்டோம் என ஆணவத்தோடு இருக்கிறானோ அவன் வெகு விரைவாகவே தோல்வியை அருகே அழைத்து விடுவான். ஆனால் யார் ஒருவர் எந்த ஆசையும் இல்லாமல் தன் செயல்களை சரியாக செய்து கொண்டிருக்கிறானோ அவன் நிச்சயம் புடம் போட்ட தங்கம் போல எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எல்லார் கண்ணுக்கும் நிச்சயம் மிளிர்பவனாகத்தான் தெரிவான். நீயும் அப்படி தங்கமாகவும் வைரமாகவும் எல்லார் கண்களிலும் பட்டு ஜொலிக்க வேண்டும் என் செல்வமே.
உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பெரிதென நினைக்காதே. அதை எப்போது எப்படி சரி செய்ய வேண்டுமென எல்லாம் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நிறைய இருக்கிறது என்பதை அறிந்ததால் தானே அதை சரி செய்வதற்கான அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக நான் வந்துள்ளேன். இப்போது உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நீ நேருக்கு நேராக பேசிவிட்டாலே போதும், எவ்வளவு பெரிய கேள்விகளுக்கும் விடை கிடைத்து எல்லாமே சரியாகிவிடும். ஆனால் நீயோ பேசாமல் சின்ன சின்ன கேள்விகள் கூட விஸ்வரூபம் ஆகும் அளவிற்கு உனக்குள்ளேயே அதை கேட்டுக்கொள்கிறாயே தவிர அதை சம்பந்தப்பட்டவரிடம் போய் நீ பேசுவதே கிடையாது. முதலில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை சம்பந்தப்பட்டவரிடம் கலந்து பேசி சரி செய்ய முயற்சி செய். கர்மத்தை செய்ய முடியாதவனும் தர்மத்தை காக்க முடியாதவனும் வாழ்க்கையை வாழ்வதில் அர்த்தமே இல்லை அல்லவா? நீ எப்போதும் தர்மம் செய்யக்கூடியவனாகவும் நேர்மையாக வாழக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். உன் வீட்டில் உள்ள அட்சய பாத்திரமாக நான் மாற்றப் போகிறேன். ஆம் என் செல்வமே, நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உனக்கான எல்லா விஷயங்களும் அதிர்ஷ்டத்தோடு அற்புதமாய் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். ஒரு விஷயம் தவிர்க்கவே முடியாது என நினைக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்கிறாய் தானே? எவ்வளவோ விஷயங்கள் நீ நினைத்ததற்கு மாறாக நடக்கிறது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டிய கட்டாயம் தானே உனக்கு இருக்கிறது. அப்படிதான் நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசல் தோறும் வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால்தான் எந்த பிரச்சனை என்றாலும் எந்த துன்பம் என்றாலும் வாடி நிற்காமல் அத்தனையும் சரி செய்து தயார் தைரியமாக தயாராக இருக்கச் சொல்கிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்களையும் ஆசைகளையும் எல்லாவற்றையும் அறிந்த நான் அதை நிறைவேற்றி கொடுத்தால்தான் நீ மகிழ்ச்சி பெறுவாய் என்பதையும் அறிந்தவனாகத்தானே இருக்கிறேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை அப்படியே உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ எதையெல்லாம் விரும்பினாயோ, எதற்காக ஆசைப்பட்டாயோ, எந்த உறவை அடைவதற்காக துடித்தாயோ, ஒரு கட்டத்தில் அதையே நீ வெறுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். ஏனெனில் மனிதர்களின் மனமும் சரி, வாழ்க்கையும் சரி, எதை விரும்புகிறாயோ அதை வெறுப்பாய், எதை வெறுக்கிறாயோ அதை அடைவதற்காக ஒரு கட்டத்தில் துடிப்பாய். ஆக எதுவுமே எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே. மேடு இருந்தால் பள்ளம் என்கிற ஒன்று இருக்கத்தானே செய்யும். மேடு பள்ளம் கலந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் நீதானே அதை பார்த்து செல்ல வேண்டும். எப்போதும் மேடுகளின் பக்கம் நல்ல மேன்மையுள்ள மனிதர்களோடு கலந்து பழகச் செல். அது வேண்டும் இது வேண்டும் என அறியாதவன் தான் எல்லாவற்றைக்கும் ஆசைப்படுவான். ஆனால் என் பிள்ளையான நீ நிம்மதியான சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கையை மட்டும்தானே என்னிடம் கேட்கிறாய். அதை நீ அடைவதற்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையாய் இருப்பேன். நெருப்பில் இறங்கிய பிறகு சாதாரண வெயிலுக்கு பயப்படுவதில் அர்த்தமே இல்லை. வாழ்க்கையை வாழத் தொடங்கிய பிறகு இதில் வரும் கஷ்ட நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீ பெரிதாக நினைக்கவே அவசியமில்லை.
ஏனெனில் எல்லாமே கலந்த இந்த வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்க வேண்டும். எதுவுமே உனக்கு வேதனையை தராத வண்ணம் அத்தனை விஷயங்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டம் என்ன, பிரச்சனை என்ன, உன் மனதை வாட்டி வதைக்கும் வேதனை என்னவென அத்தனையையும் அறிந்தவனாக இருக்கக்கூடிய நான் கூடிய விரைவில் அனைத்தையும் சரி செய்வேன். இந்த உலகமே உன்னை மதிக்கும் நிலைக்கு நான் மாற்றியமைக்கிறேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் சோதனை என நீ ஏற்றுக்கொண்டு விட்டால் எதற்காக உனக்கு வேதனை வரப்போகிறது? ஆனால் நீதான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கஷ்டம் கஷ்டம் என புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். சோதனையிலிருந்து உன்னை விடுவிக்கக்கூடிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் தானே ஏற்றுக்கொண்டுள்ளேன். என்னையே நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீ பட்ட கஷ்டமெல்லாம் முடிந்து போய் இனி எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு சாதகமாய் மாறும். திறமையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தோற்று போகவே மாட்டாய் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நல்லபடியாக அடைவதற்கும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நல்லபடியாக பெறுவதற்கும் நானே உனக்கு துணையாய் நிற்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாய் உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. துடுப்பே இல்லாத படகு கூட கரை சேர்ந்துவிடும். ஆனால் பிரம்மாண்டமான எந்திர கப்பல்கள் எத்தனையோ கடலில் மூழ்கி இருக்கிறது தானே. அப்படிதான் வாழ்க்கை. எது எப்போது எப்படி நடக்கும் என யாராலும் சொல்ல முடியாது. விதி எப்படி இருக்கிறதோ அதன்படிதான் அவரவர் வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையிலும் விதி செய்யக்கூடிய விஷயங்களை நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் நான் செய்யக்கூடிய வேலைகளை நீ பார்க்க போகிறாய். உன் வாழ்வில் இனி எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் உன்னை இப்போதே ஆசீர்வதிக்கிறேன். நீ மனதில் என்ன நினைக்கிறாயோ அது நிச்சயம் எல்லா வகையிலும் உனக்கு அற்புதமாய் நடந்தே தீரும். என்னையே நம்பி வணங்கி வரும் உனக்கு நான் ஒருபோதும் ஏமாற்றங்களை பரிசாய் கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நான் ஒன்றுமே இல்லை என எவன் தன்னடக்கத்தோடு இருக்கிறானோ அவனுக்கு தான் நான் எல்லாவற்றையும் முதலில் அள்ளித் தருவேன். அப்படிப்பட்ட ஆளாக நீ மாற வேண்டும். நிச்சயம் உன் விருப்பங்கள் எல்லாம் மிக பெரிய அளவில் நிறைவேறும். om muruga.